வணக்கம் மக்களே, welcome to our Chennai property Kirayam. நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்ருக்கிற எந்த பிளாட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலையூர் டு டுவர்ட்ஸ் மேடவாக்கம் போகிற ரூட்டில் சேலையூர் சிக்னல்லேருந்து அடுத்த சிக்னலுங்க. அடுத்த சிக்னல் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிலையன்ஸ் ஷோரூம் இருக்கும். இந்த ரிலையன்ஸ் ஷோரூமுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்ட்ரீட்டில் தாங்க இந்த பிளாட் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ்லேயே எந்த பிளாட் வந்துருங்க. பிளாட்டோடைய ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் அண்டு நார்த்து கார்னர் பிளாட்டுங்க இது. பிளாட்டோடைய எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் கிரவுண்டு வருங்க மொத்தமாக இது. இந்த பிளாட்லேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் ஒரு பில்டிங்கும் இருக்குது. அதில் வந்து ரெண்டட் விட்டுருக்காங்க. ஸோ அதோடைய ரெண்டட் இன்கம் மட்டும் த்ரீ லேக்ஸ் மந்த்லி வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கமர்ஷியல் பர்பஸ்க்கு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ப்ராப்பர்ட்டியை சுற்றி நல்லா காம்பவுண்டு போட்டிருக்காங்க. இதோடைய நல்ல ஒரு ஃப்ரண்டேஜுங்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு நூறு அடி கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதே போல் வந்து நார்த்து ஃபேஸிங்கில் வந்து கிட்டத்தட்ட நூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ரெண்டு பக்கமே வந்து நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடமா இருக்கிறதுனால நம்மளுக்கு இது ஒரு நல்ல ஒரு எலிவேஷன் பில்டிங்காகவே நம்மளுக்கு இது அமையுங்க. ப்ராப்பர்ட்டியோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா ஏழு கோடிங்க, நெகோஷியபிள் சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டட் இன்கமாக உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து நல்ல ஒரு இன்கம் எடுக்கலாங்க எந்த ப்ராப்பர்ட்டியில். இடத்த பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.